கூட்டணி விவகாரத்துல அப்போ அஹ், வரும் சட்டமன்ற தேர்தல் அதிமுக கூட கூட்டணி இல்லைன்றதை உறுதிப்படுத்திக்கலாமா?
அது ஏன் அவ்வளவு அவசரப்பட்டு உறுதிப்படுத்துறீங்க? என்னடா தங்கச்சி, அதான் ஐயா சொல்றாருல, இன்னும் எட்டு மாசம் இருக்குன்ட்டு. இன்னும் எட்டு மாதங்கள் இருக்கு.
சார், தவெக வந்து இப்போ நாங்கள் கூட்டணிக்கு போகல, அவங்களுக்கும் அழைப்பு விட்டாங்க சார். அவர் நாங்கள் போகல, நாங்கள் தனித்து வெற்றி பெறுவோம்னு சொல்லியிருக்காரு சார். நீங்கள் உங்களோட ஸ்டாண்டு
அடுத்த கட்சியின் நிலைப்பாட்டை நான் பேச முடியாது.
இல்லை, உங்க
எங்க நிலைப்பாட்டை வந்து என்னமோ இன்னைக்கு தான் நான் கட்சி ஆரம்பிச்சு பேசுற மாதிரி சொல்றீங்க. பதினான்கு ஆண்டுகளா சொல்லிக்கிட்டே வரேன், பதினஞ்சு ஆண்டுகளா ஏற்கனவே சொல்லிட்டேன். கொஞ்சம் பொறுங்க,
இல்லை, நீங்கள் சொல்கிறத பார்த்தா பொறுங்கன்னா நிலைப்பாடு மாறுமா சார்? இன்னும் எட்டு மாதத்துல நிலைப்பாடு மாறுமா?
சார், நீங்க தொடர்ந்து எல்லாமே தனித்து தான் போட்டிட்டீங்க. இந்த தேர்தலை வந்து கூட்டணி வச்சு தான் போட்டிடுற மாதிரி இருக்கிறாங்க.
போட்டி விடுற மாதிரி சொன்னா இப்ப
இல்ல, போட்டிங்க.
எனக்காக நீங்க சிந்திக்காதீங்க. எனக்கு சிந்திச்சு சிந்திச்சு அறிவு காது வழியே வலியுது, துடைக்கிறதுக்கே கை துண்டு வச்சுக்கிட்டு இருக்கேன். எனக்காக நீங்க சிந்திக்காதீங்க, பொறுத்துருங்க.
இல்லை, வேற ஏதாவது திட்டம் இருக்கா சார்?
நான் தமிழர் கட்சியில மாற்றம் இல்ல.
வேற ஏதாவது திட்டம் இருக்கா சார்?
அத கேட்கும்போது நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
கொஸ்டினை மாத்தி மாத்தி கேட்டாலும் ஒரே பதில் தான் கொண்டு வந்தாலும் போதும்.
சார் வேற சார் வேற ஏதாவது திட்டம் இருக்கா சார்?
அதான்
அப்படி
தமிழ்நாட்டுல பெரிய கூட்டணி என் கூட்டணி தான். எட்டு மாசம் பொறுத்துருங்க, என் மாநாட்டுல அறிவிக்கிறேன். இப்ப இப்ப அவசரப்பட ஆட்சியில சரி, ஆமா
கூட்டணி ஆட்சி தமிழகத்தில் சார்.
கூட்டணி உரித்தான். எப்படியாவது முதல்ல நானும் தம்பி விஜயும் சேர்ந்து போட்டிடுற மாதிரி இருந்தவுடனே ஊடகவியலாளர்கள்லாம் முதல்ல கேட்பாங்க, தனிச்சு தனிச்சு எத்தனை நாளைக்கு நீங்க போட்டிடுவீங்க, ஒரு கூட்டணி இல்லாம உங்கள ஒரு பத்து எம்எல்ஏ எம்பிலாம் வர வேணாமா, நீங்க அப்படியே உங்க உங்க தொண்டர்கள்லாம் சோர்ந்தடைஞ்சிட மாட்டார்களா அப்படின்னு. சேர்ந்து போட்டிடுவாங்களோன்னு வரும்போது தனிச்சு நிக்கிறதானே உங்க பலம், நீங்க ஏன் கூட்டணிக்கு போறீங்க அப்படிங்கிறது. என்ன இந்த கழுதையை சொல்லுவான், முன்னாடி வந்தா கடிக்குது, பின்னாடி போனா உதையுது, இப்ப என்னதான் பண்றது அப்படின்னு. கொஞ்சம் பொறுமை, இவ்வளவு நேரம் பேசினேன் அதை பத்தி கேட்காம இவ்வளவு கருத்துக்களை சொன்னேன், அதையெல்லாம் சொல்லாம கூட்டணி கூட்டணி கூட்டணி.
இல்ல, அது பதிவாயிடுச்சு சார்.
உங்களுக்கு என்னை ஒருத்தனையாவது விட்டுருங்க, என்னை ஒருத்தனையாவது விட்டுருங்க நாட்டுக்கு மக்களுக்கு.
சார்? இப்போ சார் இப்போ மற்ற கட்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா கூட்டணி.